வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் நேம் UNGAL VIVASAYA THOLAN. நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறு வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை எழுபது டு எண்பத்தஞ்சு வரைக்கும், செடி முருங்கை அறுபது டு எழுபது வரைக்கும், மரத்துக்காய் ஐம்பது டு அறுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறுக்கும் குறைந்தபட்ச விலையை இரநூறுக்கும் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலை நூறுக்கும் ஒரு கிலோ பன்னெண்டு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஆயிரம் ரூபாய் முதல் தொள்ளாயிரம் வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ எழுபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி ஐம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும் பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும். தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது வரைக்கும், ஒரு சில தக்காளி நூற்றி எண்பதுக்கும் பந்தல் தக்காளி. நார்மல் காஞ்சனா சாகோ தக்காளி நூற்றி முப்பது டு நூற்றி ஐம்பது வரைக்கும். இதர மதன் தக்காளிகள் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நூற்றி இருபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இருபத்தி நாலுக்கும் குறைந்தபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. புதினா தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா மூணு கட்டு பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஒரு கட்டு அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி அஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ முப்பது டு நாற்பதுக்கு first quality, second quality carrot இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஐநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும். சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பதுக்கும், நெல்லிக்காய் ஒரு கிலோ அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பதுக்கும், பப்பாளிக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி நூற்றி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூறுரூவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் இப்போ பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஒரு பதினோரு மணி அளவில் சற்று விலை உயர்வுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறு வரைக்கும் சென்றிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபா ரேட்டில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் தான் விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும், ஒரு சில பை நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை இரநூறு டு நானூறுக்கும், பவானி கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும், ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி ஐம்பது வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் எண்பது டு தொண்ணூறுக்கும், புள்ளி இருக்கிற பழம் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய பெருமக்களும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தோட்டத்தில் பிடுங்கிட்டு இருக்குதுங்க. வெங்காய விலையை வந்து தினந்தோறும் வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு விலை வந்து வெங்காயத்தை கொடுங்க. ஏன்னா டெய்லியும் கிலோவுக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா இந்த இடத்துல ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வெங்காயம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்குமே காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து கடைசி நம்ம சேனலில் வர பதிவு பார்த்தனாலும் சீசன் முடிய வரைக்கும் பார்த்து தெரிஞ்சு யூ பயன்படுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காய சீசன் முடிவு வரைக்கும்னாலும் அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும், இருபத்தஞ்சு கிலோ கொண்ட அரசாணி மூட்டை பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி இருபதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூசணி இரநூத்தம்பதுக்கும், காலிஃப்ளவர் பூ ஒன்றுக்கு சாரி பா பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டு முந்நூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தெளிவான பூ விற்பனையாகுதுங்க.
தேங்காய் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக சொல்லாங்க. சிறிய ரகம், நடுத்தரம், ஃபஸ்ட் குவாலிட்டி. நச்சு பொடி பார்த்தீங்கன்னா பத்து டு பதினாலுக்கும், மீடியம் சைஸ் பாஞ்சு டு இருபது ரூபா வரைக்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே சீசன் குறைஞ்சிச்சுங்க. இருந்தாலும் அதிகபட்ச விலையை ஒரு கிலோ அஞ்சு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ கொண்ட கழிச்சக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக மூட்டை நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், கடைகளில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ விற்பனையாகுதுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. அதாவது ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை எப்போ உயரும் எப்போ உயரும் சில பேர் கால் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு எந்த ரிப்ளையும் என்னால் பண்ணவே முடியலைங்க. ஏன்னா வெங்காயம் வைகாசி பிறந்தா விலை ஏறும் சொல்லியிருந்து அதே மாதிரி வைகாசி பிறக்கறதுக்கு முன்னாடி விலை ஏறிச்சுங்க. தக்காளி வெளியூர் மைசூர் தக்காளி, பந்தல் தக்காளி அதிகமாக வர்றதுனால ஒரு கருத்து கணிப்பே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.